எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கம். எல்லாம் நோட்டு பேனாலாம் எடுத்துன்னு வந்திருக்கீங்களா? எல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கீங்களா? Very good. இந்த கேள்வி இந்த பாக்கி இருக்கிற 15 காலேஜுக்கும் சேர்த்து இல்லை, எல்லாரும் இருக்காங்கல்ல அதில்? சரி சரி சரி. அது ஏன்னு தெரில, எல்லாருக்கும் அவங்க 2 பேருக்கு காந்தி புக்கு கொடுத்தாங்க, எனக்கு வந்து ஹிட்லர் புக்கு கொடுத்துருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் ஹிட்லர்லாம் இல்லை, அதனால் ஏதோ இருக்கு, அப்புறமா நான் கேட்டுக்கிறேன் அவன்கிட்ட ஏன் அது ஹிட்லர் கொடுத்தாங்க. ஓகே, ஒரு குட்டி கதை. பள்ளிக்கூடத்தில் சரியாக படிக்க மாட்டான் அந்த பையன், எல்லா பாடத்துலேயும் ஃபெயிலு. அவனை ஒரு கிளாஸ்லேருந்து இன்னொரு கிளாஸுக்கு வாத்தியார் போடுறதுக்கு ஒரே காரணம், அவன் கையெழுத்து ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த கையெழுத்தை தாங்கவே முடியாது அவங்களால. இந்த வருஷமும் நம்மளால் இந்த கையெழுத்தை தாங்க முடியாதுன்றதுனால அடுத்த கிளாஸுக்கு போட்டுருவாங்க, அடுத்த கிளாஸ் டீச்சர் பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி. அப்படி இப்படி தேறி ஏறி இந்த இவர் வந்து எப்படியோ 10வது 12வதுலாம் முடிச்சார். அப்புறம் படிப்பான்னு அவங்க வீட்டில் நினச்சாங்க. நினச்சா ஒரு கிரிக்கெட் மேட்டை வச்சுக்கிட்டு மட்டையை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு, கிரவுண்டு கிரவுண்டாக சுற்றிக்கிட்டு இருக்காரு, பசங்களோட போகிறாரு வராரு. வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே கவலையாக போச்சு, என்னடா ஒரே பையனாக இருக்கான், ஒன்றும் படிப்பு பக்கமே அவனுக்கு வாசனை போக மாட்டேங்குது, இவன் என்னவா போய் முடியுவான் அப்படின்னு அவனுக்கு தெரியல. அப்படி இப்படி பிகாம் படித்து முடிச்சிட்டார் அவர். படித்து முடிச்சதுக்கப்புறமா யாரோ வந்து அவர்கிட்ட ஏதோ சட்டம் சார்ந்த சில விஷயங்களை பேசுகிறாங்க அவர்கிட்ட. சரி, சட்டக்கல்லூரில் சேரலான்னு சொல்லி அவர் என்ட்ரன்ஸ் எழுதி எப்படியோ கிடச்சிடுது. சட்டம் சேர்ந்த பிறகு அது ஏதோ சட்ட வைரஸ் போல இருக்குது. அந்த வைரஸ் அவர் போய் பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சிக்கிட்டோன்னா அந்த ஆளை தலைகீழாக மாற்றி விட்டுடுச்சு. அந்த வைரஸ் தலைகீழாக மாற்றி சட்டத்துறையில் வழக்கறிஞராக நல்லபடியாக தன்னுடைய தொழிலை புரிஞ்சு அவரை கூட ஜட்ஜாகலாம்னு நினச்சி இன்னைக்கு ஜட்ஜாக உங்களுக்கு முன்னாடி நிற்கிற ஆள் அந்த ஆள் நான் தான். இந்த கதையை நான் ஏன் சொல்கிறேன்னா 2 விஷயத்துக்கு சொல்கிறேன். ஒரு மாணவனாக ரொம்ப சாதாரண ஆள் நான், ஒன்றும் பெரிய அகாடமிக்காக ஒன்றும் பிச்சு வாங்கினதெல்லாம் கிடையாது. ரேங்க் 9வது வரைக்கும் பாஸே ஆனது கிடையாது நான். இதை நான் வெக்கப்படாமல் எல்லா ஃபோரம்லேயும் சொல்லுவேன், எனக்கு எந்த வெக்கமும் கிடையாது இதனால். ஏன்னா என் டீமை சேர்ந்த நிறைய பேர் இருப்பாங்க. நல்லா படிக்கிற டீம் சின்ன டீம், அது நம்மள மாதிரி டீம் தான் மெஜார். கரெக்ட் தானே? பசங்க கரெக்டாக தலையாட்டுறாங்க பாருங்க. பொண்ணுங்க சைடில் தலையே ஆட்ட மாட்டாங்க. அதுக்கு ஆனால் எல்லாருக்குமே இந்த உலகம் ஒரு இடத்த வச்சிருக்கோம். எல்லாருக்கும் ஒரு இடம் இருக்கும். இந்த உலகத்துல வந்து இடம் இல்லாத ஆளே கிடையாது. எல்லாருக்கும் இந்த உலகத்துல இடம் இருக்கும். அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா, இடத்துக்கு வரணும்னா ஜட்ஜாக தான் ஆகணுன்ற அவசியம் இல்லை. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம், வாழ்க்கையில பல விஷயங்கள் பண்ணலாம். கடின உழைப்பு தேவை, அவ்வளவே தான் நம்மளுக்கு தேவை. 3 விஷயம். அந்த 3 விஷயம் என்னன்னா, கடின உழைப்பு, கடின உழைப்பு, அப்புறம் கடின உழைப்பு, அவ்வளோ. அது ஒரே ஒரு விஷயம் இருந்தால் போதும், பாக்கியெல்லாம் தானா வந்து உட்காரும் நம்ம கிட்ட. ஆனா நம்ம பெரிய விஷயம், பெரிய புத்திசாலி, பெரிய அறிவாளி இருந்து கடின உழைப்பு இல்லாம போயிட்டா வாழ்க்கையில வீணா போயிடுவோம். அதனால அதை சொல்றதுக்கு உங்களுக்கு what is your, நம்ம லீகல்ல லோக்கஸ் ஸ்டாண்டின்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணுவோம்ல, அதை சொல்றதுக்கான உங்களுக்கு தகுதி என்ன இருக்குன்னு கேட்டா, கடின உழைப்பால மட்டுமே மேல வந்திருக்கேன் நான். வேற எதுவுமே என்கிட்ட எக்ஸ்ட்ராவா எதுவுமே கிடையாது. எக்ஸ்ட்ரா பெரிய அறிவாளி, புத்திசாலி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியும் நான் யாருன்னு சொல்லி. ஆனா அந்த இடத்துக்கு வந்து நம்ம இடத்த தக்க வச்சு அந்த புத்திசாலிகளுக்கு நடுவுல நம்ம வேலை செஞ்சாகணும். இப்போ என்னை சுற்றி நிறைய புத்திசாலிங்க இருக்காங்க, பட் அவங்கள நான் ஈடு கொடுத்தாகணும்னா எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் என்னன்னா கடின உழைப்பு, கடின உழைப்பு, கடின உழைப்பு, உழைக்கணும். கடின உழைப்பை நம்ம எந்த தொழிலை காதலிக்கிறோமோ அந்த தொழில் மேல அந்த பேஷன்னு சொல்லுவாங்க, அந்த பேஷன் தேவை. அப்பதான் வந்து அந்த கடின உழைப்பும் அந்த பேஷனும் சேர்ந்து உங்களை வந்து வேற லெவலுக்கு கொண்டு வச்சிடும். இது ஒரு காரணம் இது நான் சொல்றதுக்கு. ரெண்டாவது, நான் கவர்மெண்ட் லா காலேஜ்லேருந்து வந்த ஆள். கவர்மெண்ட் லா காலேஜிலிருந்து எந்த பின்புலமும் இல்லாம இன்னைக்கு இந்த பொசிஷன்ல உட்காந்துருக்கேன் நான். அதனால இந்த நீதித்துறை எனக்கு கொடுத்ததை நான் இந்த நீதித்துறைக்கு திரும்பி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதனுடைய முதல் கடமை, கவர்மெண்ட் லா காலேஜில் படிக்கிற உங்களுக்கு என்னால் ஆன பங்கு என்னன்றதான் என்னுடைய யோசனை. நான் ஏதாவது ஒன்று திரும்பி கொடுத்து ஆகணும். திரும்பி கொடுக்கறதுக்கான சிறந்த ஒரு விஷயம் என்னன்னா அறிவை திரும்பி கொடுக்கறது தான். நம்ம படிச்சதை உங்களுக்கு திரும்பி கொடுக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன விஷயத்தை உங்களுக்கு திரும்பி கொடுக்கணும். அது திரும்பி கொடுத்தா என்ன ஆகும்னா நீங்க பெரிய விருட்சமா வளர்ந்துருவீங்க. இதுல இருக்கிறவங்கள பாதி பேர் இது இந்த லெக்சர் சீரீஸ் எல்லாம் பார்த்து கேட்டு அதனால இன்ஸ்பயர் ஆகி உத்வேகம் வந்து அதனால வாழ்க்கையில மேல போய் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு உங்களால நீதித்துறைக்கு உங்களால எவ்வளவு முடியுமோ அதை உங்களுடைய பங்கா கொடுத்து இதற்கு வித்திடணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தோட சரி, நம்ம கவர்மெண்ட் லா காலேஜ்லேருந்து வந்தோம். இந்த சட்டத்துறை நம்மளுக்கு இந்த மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் அங்கீகாரம் எல்லாத்தையும் கொடுத்துருக்கு. அப்போ நம்ம நன்றி மறப்பது நன்றல்ல, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நன்றி மறந்துடவே கூடாது. அதனால நம்ம உடனே திரும்பி கொடுக்கணும். அதை கொடுக்கும்பொழுது ரிட்டையர் ஆகி கிழபோல்ட்டா வந்து கொடுக்கறதுல பிரயோஜனப்படாது. பதவியில இருக்கும் பொழுதே கொடுக்கணும். அதனால தான் சனிக்கிழமை எல்லாம் வந்து லீவ் நாள், வேற வேலைகள்லாம் இருந்தாலும் கூட இருக்கிறதுலே எது முக்கியமான வேலையோ அந்த வேலையை தான் நம்ம செய்வோம் இல்லையா? ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா நம்ம பாக்கி வேலையை விட்டு படம் ரிலீஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் போவோம். ஏன்னா அன்னைக்கு நம்மளுக்கு முக்கியமான வேலை அந்த வேலை தான். கரெக்ட் தானே? உங்களுக்கு புரியுற பாஷையிலே பேசுறேன் நான் அதை. ஏன்னா நான் இதெல்லாம் முடிச்சுட்டு தானே வந்திருக்கேங்க, அதனால எனக்கு தெரியும் எது முக்கியம்னு. ஸோ எது முக்கியன்றதை பார்த்தா மாணவர்களுக்கு திரும்பி கொடுக்கறது தான் முக்கியம். அதை விட முக்கியமானது வாழ்க்கையில ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா நீங்க தான் ஃபியூச்சர். இந்த நீதித்துறையினுடைய எதிர்காலம் நீங்க தான். நீங்க இந்த 15 லா காலேஜில் இருக்கிற பசங்க இவங்க தான் வந்து நீதித்துறையில் இருக்கிறவங்க. அதனால அவங்க மேடம் டிஎல்எஸ் மேடம், அப்புறம் பிரின்சிபல் மேடம், இவங்க எல்லாரும், அதை தவிர மற்ற லா காலேஜில் இருக்கிற பிரின்சிபல் எல்லாரையும் சேர்த்து அவங்கள்ட்ட நான் வந்து கேட்டுக்கிட்டது ஒரே ஒரு விஷயம் தான். எனக்கு தெரியும் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு எல்லாரையும் வர வைக்கணும், நீங்கள் ஒரு லீவ் நாளில் வரணும்னு. ஆனால் இதை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமைன்னு நான் இவங்க எல்லாருக்கிட்டையும் சொன்னேன். மாணவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை இது. அப்போதான் மாணவர்களுக்கும் அந்த புரிதல் இருக்கும், இதில் எவ்வளோ முக்கியமான விஷயம் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு நீதித்துறையில நான் ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா அதனுடைய எஃபெக்டும் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஒரு சாதாரண ஒரு இந்த பதவி இல்லாத ஒரு ஆனந்த் வெங்கடேஷ் இதை வந்து சொல்றதை விட ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷா வந்து சொன்னா அதுக்கான எஃபெக்ட் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால எல்லா சட்டக்கல்லூரிலையும் என் காலை போய் வச்சிடணும். என்னுடைய பீரியட் போதே போய் வச்சு எல்லா மாணவர்கிட்டையும் பேசி உங்க எனர்ஜி எல்லாம் வாங்கி திரும்பி இளமை ஆயிடணும் எனக்கு. அதனால இளமைன்றது வந்து வயசும் உடம்பும் இல்லை, இளமைன்றது வந்து மனசு தான். உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாலே போறோம், உங்க ஏஜுக்கு நான் வந்துடுவேன், ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை எனக்கு. பெண்களுக்கு இதுல மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குன்னு நான் திரும்பி திரும்பி எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன். பார்க்கும்போதே தெரியுது பாருங்க, இந்த ப்ரப்போர்ஷனை பார்க்கும்பொழுதே தெரியுது நம்ம பசங்க நம்ம பசங்க தான், அவங்க என்ன மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா உத்வேகம் எங்க ஜாஸ்தியா இருக்குன்னு எல்லா கூட்டத்திலையும் நான் போய் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அவங்க சைட்ல இருந்த அதனால உங்களுக்கு இவர்களுக்கான எதிர்காலம் ரொம்ப பெருசா இருக்கு. இந்த ஏன் இதை முக்கியமா சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த துறையில வந்து பெண்களுக்கு அவங்களுடைய அங்கீகாரத்தை சரியா நம்ம கொடுத்தோம்னு எனக்கு தோணலை.
இந்த நாள் வரைக்கும் பெண்கள் பெண்கள்னு சொல்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் ஒரே ஒரு பெண் நீதிபதி தான் இருக்காங்க. அதனால ப்ரப்போர்ஷன் பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரி லெவலில் எல்லாம் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும்பொழுது அது இன்னும் ஆம்பளை தான் ரொம்ப புத்திசாலி மாதிரி ஒரு ஃபீலிங் எடுத்துன்னு வந்துட்டு, ஜட்ஜஸ்னுடைய ரேஷியோவை பார்த்தா பெண்களுடைய ரேஷியோ வந்து டாப்பில் போக போக கம்மியாகிட்டே வருது. இதையெல்லாம் உடச்சி எறியணும். இது எல்லாத்தையும் தூள் தூளாக்கணும். எல்லா இடங்கள்லையும் பெண்கள் வரணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீதித்துறையில் 50% விமன் இருக்கணும். 50% விமன் இருக்கணும். 50% விமன் இருக்கணும். அதற்கான வித்து தான் இது எல்லாமே. இதனால இந்த லெக்சர் சீரீஸை கேட்கறதுனால, நம்ம பேசுறதுனால, அதனால ஒரு உத்வேகம் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் இந்த துறைக்கு நல்லது செய்யணும். உங்களை நீங்க இந்த நீதித்துறைக்குள்ள வந்திருக்கிறதே உங்களுடைய ஒரு பெரும் பேரு. என்னை பொறுத்த வரைக்கும் you are all very lucky அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க வந்திருக்கிறது வந்து இன்னொருத்தருடைய உரிமையை காப்பாத்துறதுக்கான ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க. அது எல்லாருக்கும் கிடைக்காது அந்த அந்த ஒரு. அதனால இது வரைக்கும் நம்ம வந்து இது வந்து 4வது 5வது காலேஜ்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் முடிச்சிருக்கோம் யாராவது சொல்லிட்டே வாங்க பார்ப்போம். ஒன்று, ஃபஸ்ட்டு லெக்சரில் என்னெல்லாம் முடித்தோம்? ஆர்பிட்ரேஷன் ஆக்டில் ஆர்பிட்ரேஷனுடைய செக்ஷன் 34க்கு முன்னாடி வரைக்கும் முடித்தோம். நீங்கள் இதை எல்லா காலேஜ்லேயும் செக்ஷன் 34 வரைக்கும் முடித்தோம். ஃபஸ்ட்டு ஆர்பிட்ரேஷன்னா என்ன, ஆர்பிட்ரேஷனுடைய ஒரு பர்டிகுலர் ப்ரொவிஷன் வரைக்கும் முடித்தோம். அதுக்கு அடுத்தது enforcement of arbitration award, challenge to the award, foreign award, conciliation, இதுவும் மீடியேஷன். மீடியேஷன்றது மீடியேஷன் ஆக்ட் 2023ஓட சேர்த்து அது ரெண்டாவது லெக்சர் சீரீஸில் முடித்தோம். மூணாவது லெக்சர் சீரீஸில் என்ன முடித்தோம்னாக்கா, மூணாவது லெக்சர் சீரீஸில் வந்து கமர்ஷியல் கோர்ட்ஸ் ஆக்ட் அதை தொட்டோம், கமர்ஷியல் கோர்ட்ஸ் ஆக்ட். அப்புறம் அடுத்ததில் கம்பெனிஸ் ஆக்ட், கம்பெனிஸ் ஆக்ட் தொட்டோம் போன தடவை. இன்னைக்கு இருக்கிற ஏரியா, இன்னைக்கு 2 பேர் வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து ஸ்ரீராம் வெங்கடவர்தன். ஸ்ரீராம் வெங்கடவர்தன்றவர் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோட், ஐபிசின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்மள்கிட்ட சொல்ல போறாரு. இந்த ஐபிசின்றது வந்து உங்களுடைய 5 வருஷ காலேஜ்லையும் நீங்கள் படிக்கவே போகிறதில்ல. ஆனால் இன்னைக்கு இந்த ஐபிசிக்கு தான் ஃபியூச்சரே இருக்கு அப்படின்றத நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி என்னன்னு நம்ம காலேஜ்லேருந்து வெளில வரதுக்கு முன்னாடி 4 வாட்டி கேட்கவாது செய்யணும்ல. அதற்கான ஒரு முயற்சியாக இன்னைக்கு நம்மளுக்கு ஸ்ரீராம் வெங்கடவர்தன் நம்மளுக்கு அதை பற்றி பேச போறாரு. அடுத்தது வந்து அஸ்வின் ஷன்பக். அஸ்வின் ஷன்பக் வந்து நம்மள்ட்ட he is going to talk about SARFAESI RDB. SARFAESI RDBன்றது வந்து பேங்க்ஸ் கொடுத்த கடனை எப்படி திரும்பி வசூலிக்கலாம், அதற்கு இந்த சட்டங்கள் என்ன சொல்லுது, அதுல வந்து டிஃபென்ஸ் என்ன இருக்கு, அதை பத்தி அவர் சொல்ல போறார். நம்ம வந்து அட்வொகேட் தொழிலில் வந்து ஜென்ரலாக எப்படி பேசுவாங்கன்னா, நீங்கள் சிவிலா கிரிமினலா அப்படிதானே சொல்லுவாங்க எல்லாரும். நீங்கள் சிவில் சைட் பண்ணுறீங்களா கிரிமினல் சைட்? அந்த காலம்லாம் மலையேறி போச்சு. அப்படிலாம் இப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போல்லாம் ஸ்பெஷலைசேஷன் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்பெஷலைசேஷனில் ரொம்ப முக்கியமான ரெண்டு ஸ்பெஷலைசேஷன் தான் இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பேச போகிறாங்க. அதாவது வந்து ஒரு அட்வொகேட் தொழிலில் ஐபிசியை மாத்திரமே ப்ராக்டிஸ் பண்ணலாம், வேற எங்கேயுமே போகணும், வேற வேற civil case, criminal case, writ petitions எதுக்குள்ளேயும் போகணும். ஐபிசின்றதுல வச்சே தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்க முடியிற அளவுக்கு இந்த ஐபிசி இன்சால்வன்சி பேங்க்ரப்சி கோடுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு சட்டமா இன்னைக்கு நிக்குது. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா உங்களுடைய மைண்ட்ல எப்ப பார்த்தாலும் சிவில் கிரிமினல் சிவில் கிரிமினல் இப்படியே ஓடிட்டு இருக்கும். அப்படிலாம் இல்லை, இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. முன்னாடி இந்த டாக்டர் இருந்த மாதிரி தான் இன்னைக்கு டாக்டர் இருந்தாங்கன்னாக்கா டாக்டர் இயருக்கு காதுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட், மூக்குக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட், கண்ணுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட், கண்ணில் ரெட்டினாக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட், கார்னியாக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படிலாம் ஆகி போச்சு. ஸோ இந்த உலகம் வந்து ஸ்பெஷலைசேஷனை நோக்கி ஓடிட்டு இருக்கு. அதனால நம்மளும் நம்மளை அப்டேட்டாக வச்சுக்கணும், நம்மளை ஸ்பெஷலைசேஷன் ஏரியாவுக்கு வரணும். அதனால ஐபிசின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது சர்ஃபேசி ஆர்டிபி. சர்ஃபேசி ஆர்டிபி அப்படின்றது வந்து அதை மாத்திரமே ப்ராக்டிஸாக வச்சுக்கிட்டு நிறைய பேர் அட்வொகேட்ஸ் இருக்காங்க. வெறும் சர்ஃபேசி ஆக்ட், வெறும் ரெக்கவரி ஆஃப் டெட்ஸ் ஃபைனான்சியல், அதில் வண்டியே அட்வொகேட்ஸ் இருக்கிறவங்க இருக்காங்க. அதனால இந்த ரெண்டு ஏரியாவும் நீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா உங்களுக்கு வந்து இது உங்களுடைய சிலபஸ்ல வராது. ஸோ நான் என்ன முயற்சிக்கிறேன்னாக்கா, எது எதெல்லாம் உங்களுக்கு சிலபஸ்ல வராது, ஆனா எதை நோக்கி இந்த நாடு போயிட்டு இருக்கு அது எல்லாத்தையும் உங்களுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு வர்றது தான் ரொம்ப முக்கியம். இப்போ இது முடிஞ்ச உடனே ஐபிசி சர்ஃபேசி ஆக்ட்ல நீங்க ஸ்பெஷலிஸ்ட் ஆயிடுவீங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனா எங்கேயோ உங்க காதுல அது விழுந்ததுனாக்கா உங்களுடைய பிராக்டிஸுக்கு நீங்க போகும்பொழுது இது எல்லாம் ஞாபகம் வரும். எப்படியுமே இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் இதுல ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா. அதனால with these few words, I request all of you, including those who have joined online, to focus. உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இந்த ஒரே ஒரு ரிக்வஸ்டாக நான் வைக்கிறேன், உங்களுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இதனால எனக்கு எந்த பிரதிபலனும் கிடையாது. எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு நிறைவு தரும் இது. அதை தவிர வேறு ஒன்றும் தராது. அந்த நிறைவை நீங்கள் எனக்கு திரும்பி கொடுக்கணும்னா உங்களுடைய முழு கவனத்தையும் என்ன சொல்றாங்க என்ன பண்றாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு கேட்டுட்டு முடியும் பொழுது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் எதனா கேட்க வேண்டியிருந்ததுன்னா கேட்கலாம். Thank you, நன்றி.
Thank you, sir. Your words were not just a speech, but a beacon of wisdom that will continue us. And your words were like a seeds of inspiration planted in every listener's mind. Thank you, sir.
Thank you, sir. Moving to the session 1, we have with us Mr. Sriram Venkatavaradhan, sir, Advocate Madras High Court, Chennai, who will be enlightening us on the topic Alternative Dispute Resolution on Insolvency and Bankruptcy Code. Sir, may I kindly request you to come forward and grace us with your lecture, sir. Please, sir.
உங்ககிட்டயும் ஆன்லைனில் வந்திருக்கிற மாணவர்கள்ட்டையும் நான் வைக்க வேண்டிய ஒரே ரெக்வஸ்ட் இதுதான். கொஞ்சம் சீரியஸாக கன்சிடர் பண்ணுங்க இதை. தமிழ் நம்மளுடைய மூச்சு தான், தமிழ் தான் நம்மளுடைய உயிர், தமிழ் மொழி தான் நம்மளுக்கு அன்னை. எல்லாம் உண்மைதான். ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தமிழ்நாடை விட்டு தாண்டணும்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இங்கிலீஷ் தெரிஞ்சு ஆகணும். நீங்கள் எல்லாரும் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இல்லை, தமிழ்நாட்டை விட்டு வெளியில் இந்திய அளவில் எல்லாரும் நல்லபடியாக பண்ணணும். அதனால் உங்களுடைய language skills, English language skills at least தொழிலுக்காக வேண்டியாவது. உங்களை நான் வீட்டிலெல்லாம் போய் ரோட்லெல்லாம் பேச சொல்லல, அதில் அதெல்லாம் வேணாம், நம்ம நம்ம மொழியிலேயே நம்ம பேசிப்போம். லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த தமிழ்நாட்டை விட்டு தாண்டணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற ஒரே நியூட்ரல் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான். அதனால் இங்கிலீஷ் லாங்குவேஜை நம்மளுக்கு தொழில் முறையிலாவது நம்மளால் வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணும். அதனால இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் முக்கியமாக சொன்னது, ஆஸ் மச் as possible இந்த லெக்சர் சீரீஸை கீப் it English. கேட்க கேட்க தான் வந்து மொழி அறிவு வளரும். மொழி அறிவு வளரணும்னா கேட்டுக்கிட்டே இருக்கணும், பேச முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். தப்பு தான் பண்ணுவோம். இப்போ கூட நான் நிறைய தப்பு தப்பாக பேசுவேன், அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஆனால் அந்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தான் நம்மளுக்கு வளரும். அதனால ஆங்கில அறிவு இந்த தொழிலை செய்யறதுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இந்த லெக்சர் சீரீஸில் as much as possible I have requested the speakers to put it in English so that you hear it in English and you start learning as to how you will use this language for the purpose of at least getting into the profession and becoming successful in profession. அது ரொம்ப முக்கியம். Please keep this in mind, please.